பரந்தூர் விமான நிலைய திட்டம், இடம், தூரம் மற்றும் முக்கிய பிரச்னைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பரந்தூர் விமான நிலையத்தின் இருப்பிடம் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூரில் இருந்து தொலைவு போன்ற பல விஷயங்களை பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பரந்தூரில் சென்னையின் இரண்டாவது விமான நிலைய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்தது. முதலில் இந்த திட்டமானது பாரந்தூர், ஏகனாபுரம், நெல்வாய், வளத்தூர், மடபுரம், அக்கம்மாபுரம் உள்ளிட்ட 13 கிராமங்களில் வசிப்பவர்களிடமிருந்து எதிர்ப்பை எதிர்கொண்டது. சென்னையில் இருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உத்தேச விமான நிலையத்திற்கு விளைநிலங்களை கையகப்படுத்துவதற்கு எதிராக இந்த குடியிருப்பாளர்கள் 900 நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். வளமான நிலத்தை கையகப்படுத்துவது மற்றும் அது அவர்களின் வாழ்வாதாரத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறித்து கிராம மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். உத்தேச விமான நிலையம் 29,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 4172 ஹெக்டேரில் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 2023 தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகம் லிமிடெட் நிறுவனத்திற்கு மத்திய அரசு தள அனுமதியை வழங்கியது. இதையடுத்து இத்திட்டத்திற்காக 3774 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்தது. பரந்தூர் விமான நிலைய திட்டம் பொருளாதார வளர்ச்சியை அதிகமாக்கும் மற்றும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் ஆற்றலுடன் பிராந்தியத்திற்கான முக்கியமான உள்கட்டமைப்பு வளர்ச்சியாக கருதப்படுகிறது. இருப்பினும் உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கவலைகளை அரசாங்கம் எவ்வாறு நிவர்த்தி செய்யும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பரந்தூரில் இருந்து சென்னைக்கு தூரம். முன்மொழியப்பட்ட பரந்தூர் விமான நிலையம் சென்னையின் நகர மையத்திலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது சென்னை பெருநகர பகுதிக்கு சேவை செய்யும் புதிய விமான நிலையத்திற்கு ஏற்ற இடமாக அமைகிறது. விமான நிலையம் சென்னைக்கு அருகாமையில் இருப்பதால் பயண நேரத்தை குறைக்கலாம் மற்றும் பயணிகளுக்கான இணைப்பு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் சுற்றியுள்ள ஈரநிலங்களில் அதன் தாக்கம் மற்றும் விவசாயிகளின் இடப்பெயர்ச்சி பற்றிய கவலைகள் காரணமாக இந்த திட்டம் உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களிடமிருந்து எதிர்ப்பை எதிர்கொண்டது. விமான நிலையத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட தளத்தில் ஈரநில பகுதிகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இது திட்டத்தின் சுற்றுச்சூழல் தாக்கங்கள் பற்றிய கவலையை எழுப்புகிறது. இந்த ஆட்சேபனைகள் இருந்தபோதிலும் தமிழக அரசு இத்திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. பரந்தூரில் இருந்து காஞ்சிபுரம் தூரம். பரந்தூர் விமான நிலையம் காஞ்சிபுரத்தில் இருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது பழமையான கோயில்கள் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று நகரமாகும். காஞ்சிபுரம் அருகே விமான நிலையம் அமைவது இப்பகுதியில் சுற்றுலா மற்றும் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பரந்தூர் ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகாமையில் உள்ளது. இது பல பன்னாட்டு நிறுவனங்களை நடத்தும் முக்கிய தொழில்துறை மையமாகும். விமான நிலையம் ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகாமையில் இருப்பதால் தொழில்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு கவர்ச்சிகரமான இடமாக மாறும் மற்றும் வணிக பயணத்தை எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு கருத்து என்னன்னு கீழே கமெண்டுல மறக்காம சொல்லுங்க. டாடா.